Praise the Lord. இந்த நாளிலே ஒரு வசனம், அவருடைய வார்த்தையானது எவ்வளவு ஒரு மகத்துவமானது என்பதை பார்க்கலாம். எபிரேய புஸ்தகத்தில் நாலாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம் இப்படியாக சொல்கிறது: தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கத்தக்கதாயும் இருக்கிறது என்று சொல்கிறது. பா, கர்த்தருடைய வார்த்தையானது உன் இருதயத்தையும் ஆத்துமாவையும் ஆவியும் தொலைக்கக்கூடியதா இருக்கிறதா. அவ்வளோ ஒரு இருபுறமும் கருப்புள்ள பட்டயமா இருக்குது. இந்த வார்த்தை உங்களுக்கு பட்டயமாக நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். அதாவது அவருடைய வார்த்தைக்குள்ளாக ஜீவனம் இருக்குது, வல்லமை இருக்குது, மகத்துவம் இருக்குது. இந்த வார்த்தையானது நாம கேட்கும் போது நமக்கு ஆரோக்கியத்தையும் சுகத்தையும் பலத்தையும் ஆறுதலும் எல்லா விதத்திலையும் நம்மை தகுதிப்படுத்துகிற நம் ஜீவனுள்ள தேவனா இருக்கார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக இருக்கும். God bless you.